வணக்கம் மக்களே. சிதம்பரம் சீர்காழி என்பார்கள். சீர்காழியை பற்றி இப்பொழுது காண்போம். சீர்காழி சீர்காழி கோயிலில் குரு லிங்கம் சங்கமம் என்ற மூன்று திருமேனியோடு இறைவன் எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார். இக்கோயில் மகாவிஷ்ணுவின் வேண்டுகோளுக்கிணங்க தோலை சட்டையாகவும் எலும்பினை சதையாகவும் உடுத்தியதால் சட்டநாதர் கோயில் என பெயர் உண்டாயிற்று. இக்கோயிலில் வெள்ளிக்கிழமைகளில் அர்த்தயாமத்தில் புனுகு காப்பு சட்டம் சாத்தப்பெற்று சுக்கிரவார பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இக்கோவிலில் வெள்ளிக்கிழமைகளில் அர்த்த சாமத்தில் புனுகு காப்பு சாத்தப்பெற்று சுக்கிரவார பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோயிலில் தீர்த்தம் உள்ளது. தீர்த்தத்துக்கு எதிரே திருநிலைநாயகி உள்ளார்கள். கொடிமரத்து அருகில் மலைக்கோயில் முருகர் உள்ளார். சீர்காழியின் இயற்பெயர்கள் சீகாழி, கடலோரம் உள்ளதால் சீகாழி, பிரம்மபுரம், வேணுபுரம், ஸ்தல விருட்சமானது மூங்கில், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், புறவம், கொச்சவயம், கழுமலம், சிரபுரம், சண்பை என பன்னிரண்டு திருநாமங்கள் கொண்டு சிறப்புற்று விளங்குகிறது. கோயில் மூன்று கட்டங்களாக உள்ளது. கீழே பிரம்ம பிரம்மபுரீஸ்வரர், மேலே உமாமகேஸ்வரர். அதுபோல அமைப்பு வேறு எங்கும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் காண்பது மிகவும் கடினம். உமாமகேஸ்வரர் போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. இது போன்ற அமைப்பு சீர்காழியில் மட்டுமே உள்ளது. மலை மேல் அருள்பாலிக்கும் உமாமகேஸ்வரருக்கு வருடத்திற்கு எட்டு முறை சாம்பிராணி தைலம் சாத்தப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை வீதி உலா வருகிறது. நான்கு புறமும் கோபுரம் நிறைந்த சீர்காழி சிதம்பரம் போலவே உள்ளது என்று கூறலாம். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் திருமுல்லைப்பால் என்று விழா அன்று மிகவும் சிறப்பாக சீர்காழி காணப்படும். விழாக்கோலம் பூணுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி நாலு அன்று மகா கும்பாபிஷேகம் பெருவிழா நடைபெற்றது. ஒரே சன்னதியில் அஷ்டபைரவர்கள். சீர்காழி ஸ்ரீ சட்டைநாதர் கோயிலில் தெற்கு கோபுர நுழைவாயிலில் அருகாமையில் அஷ்டபைரவர்களுக்கென்று தனி சன்னதி உள்ளது. சண்ட பைரவர், சம்ஹார பைரவர், குரு பைரவர், குரோத பைரவர், அசிதாங்க பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், விபீஷ்ண பைரவர் அருள் பாலிக்கின்றனர். இந்தியாவிலேயே காசிக்கு அடுத்தபடியாக இங்குதான் அஷ்டபைரவர்களும் ஒரே சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர். பைரவரை வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வழிபட்டு வருபவர்களுக்கு யமபயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், வெற்றி கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி கிட்டும், பில்லிய சூனியம் ஏவல் நெருங்காது என்பது ஐதீகம். அஷ்ட பைரவர்களை வணங்குபவர்களுக்கு பில்லி சூனியம் நெருங்காது என்பது ஐதீகம். திருமணம் நடக்கும். சட்டைநாதருக்கு வெள்ளிக்கிழமைகளில் அர்த்தயாமத்தில் புனுகு காப்பு சாத்தப்பெற்று சுக்கிரவார பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ சட்டைநாதருக்கு புனுகு தைலம் சாத்தி நைவேத்தியம் இல்லாமல் வடை, பச்சைப்பயிறு பாயசம் நிவேதிப்பது வழக்கம். வடை, பச்சைப்பயிறு பாயசம் நிவேதிப்பது வழக்கம். உட்பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்திற்கு தான் நித்திய பூஜை, அபிஷேகம், ஆராதனை செய்யப்படும். மூலவர் சட்டநாதருக்கு அபிஷேகம் கிடையாது. சட்டைநாதருக்கு புனுகு தைலம் சாத்தி நைவேத்தியம் இல்லாமல் வடை பச்சை பயிறு பாயசம் நிவேதிப்பதுதான் வழக்கம். உட்பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்திற்கு தான் நித்திய பூஜை, அபிஷேகம், ஆராதனை நடக்கும். சட்டநாதருக்கு அர்ச்சனை செய்யும் தேங்காயை உடைக்காமல் முழுதாக குடுமியை மட்டும் நீக்கிவிட்டு விபூதியை குடுமிப்பாகம் முக்கண்ணில் வைத்து பக்தர்களிடம் வழங்குவார்கள். அத்தேங்காயை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வணங்கினால் வேண்டிய வரங்கள் கிட்டும் என்பது நிதர்சனமான உண்மை. தேங்காயை உடைக்காமல் அர்ச்சனை செய்வது சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோயில் மட்டுமே என்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்கள் அளிப்பது சீர்காழி சட்டநாத சுவாமியாகும். சீர்காழி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. திருஞான சம்பந்தர் சட்டநாதர் கோயிலில் ஞானம் பெற்று பாடிய முதல் பாடல் தோடுடைய செவியன் விடையேறியோர்து வெண்மதி திருசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர்து வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் புல்லம் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ. நாட்பணிந்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. திருஞான சம்பந்தர் முக்தி அடையும் பொழுது ஆச்சாள்புரம் சிவலோக தேகராஜ சுவாமி கோயிலில் கோயில் பாடிய பாடல். திருஞான சம்பந்தர் முக்தி அடையும் பொழுது ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜ சுவாமி கோயிலில் பாடிய பாடல். நறும்பொழிற்காழியுன் ஞான சம்பந்தன் நறும்பொழிற்காழியுன் ஞான சம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமடத்தானை உறும் பொருளார் சொன்ன ஒண்டமிழ் வல்லார் கரும்பழி பாவமலமிரரே.
ஒண்டமிழ் வல்லார் கருபழி பாவம் அவலமிரரே என்று திருஞானசம்பந்தர் பாடியுள்ளார். சிதம்பரம் அருகே உள்ள கொள்ளிடம் அருகே பக்கத்தில் ஆச்சாள்புரம் நல்லூர் பெருமடம் என்றே அந்த ஊருக்கு பெயர் உள்ளது. அந்த கோயிலும் சென்று தரிசித்தல் மிகவும் நல்லது. சிதம்பரம், சீர்காழி, ஆச்சாள்புரம் மூன்றும் முக்கணிகள் என்றெல்லாம். மா பல வாழை மா பலா வாழை போல் மும்மடங்கு பலனை பக்த கோடிகளுக்கு வாரி வழங்கும்.